ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சிகரத்தை தொட்டுடுவோம், எப்பையும் மேலே எழுந்துடுவோம் அப்படின்ற ஒரே நம்பிக்கையில் வாழக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். என்றைக்காவது நாம் அடைய வேண்டிய இலக்கை கண்டிப்பாக அடைஞ்சிருவோம், எந்தவித மாற்றமும் கிடையாது, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் சகிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமே அதுதான் அப்படின்னுட்டு இன்னைய வரைக்கும் உங்கள் கடந்த காலத்தை கடந்து கொண்டே இருக்கிறீங்க. வரும் பிரச்சனை எல்லாத்தையும் எதிர்கொண்டுகிட்டே தான் இருக்கிறீங்க. இப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகுதுங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையையும் எப்படிப்பட்ட சோதனைகள்ல இருந்து வெளியே வர்றதுக்கும் என்னென்னலாம் ச தரப்போறாரு இந்த குரு பகவான் உங்களுக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மகர ராசிக்காரர்கள் இயலாமையால் பெரிதும் கவலைப்பட்டவங்க நீங்கள் தாங்க. எதுவுமே செய்ய முடியலையே, நான் என்ன பண்ணுவேன், நான் ஏதாவது செய்தாலும் வேற மாதிரி ஆயிடுதே அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட இயலாமை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. யாரும் உங்களை செயல்பட விட்டுருக்க மாட்டாங்க. ஆனால் அது உங்களுக்கு புரியாது. நீங்கள் உங்களையே தான் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, நம்மளால் எதுவுமே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வேற என்னன்னா, மற்றவங்க உங்களை வந்து கொஞ்சம் அலட்சியப்படுத்துவாங்க, கோவப்படுத்தி விடுவாங்க, உங்களை பற்றி தப்பாக தகவலை பரப்பி விடுவாங்க. மகர ராசிக்காரர்களை தூற்றியதும் ஏசியதும் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. உங்களை ஏசாத வார்த்தைகளும் கிடையாது, பேசாத வார்த்தைகளும் கிடையாது. எப்போ உங்களை பழிவாங்களான்னு நினச்சிட்டே இருந்தாங்க. அதற்கான சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் அமைந்த உடனே அவங்களோட முகத்தை காமிச்சிட்டாங்க. உங்களை எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தணும், உங்களை எந்த இடத்தெல்லாம் உங்களை பார்த்து அவ்வளோ பொறாமைப்பட்டிருப்பாங்க, இப்படி பண்ணுறாங்களே, இப்படி இருக்கிறாங்களே அப்படின்ட்டு. ஆனால் இப்போ கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பித்த கொஞ்ச நாளாகவே உங்களுக்கு அவங்களுக்கு சாதகமாக போயிடுச்சு. அதெல்லாம் வேணும், நீ எவ்வளோ ஆட்டம் போட்ட, என்ன ஆட்டம் போட்டிருப்பீங்க, நீங்கள் ஒன்றுமே செஞ்சிருக்க மாட்டீங்க, நீங்கள் நல்லா ஒரு த இதுவாக இருந்திருப்பீங்க, வளர்ச்சியாக இருந்திருப்பீங்க. அதை பார்த்து அவங்களுக்கு பொறாமையில நீ எவ்வளோ ஆட்டம் போட்டிருப்ப, எவ்வளோ பெரிய பெரிய வேலையெல்லாம் பார்த்துருப்ப அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து இன்னும் எரிச்சலை கிளப்புவாங்க. உங்கள் மனசை ரொம்ப காயப்படுத்த தான் பார்த்துருப்பாங்க. காயப்படுத்த பார்த்துருப்பாங்கல்ல, காயப்படுத்தியே விட்டுட்டாங்க உங்களை. இன்னும் நீங்கள் மன உளைச்சல் ஆகணும், கஷ்டப்படணும், எந்த விதத்துலையும் உங்கள் சிந்தனை வந்து நல்ல எண்ணத்தையே சிந்திக்க கூடாது. உங்களை எப்பயும் கவலையிலையா வச்சிட்டு இருந்தாதான் நீங்கள் மேலே எப்பயும் எந்திரிக்க மாட்டீங்க, காணாமையே போயிடுவீங்க, இருக்கிற இடம் தெரியாமல் போயிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே தாங்க உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களை அவ்வளோ பழி வாங்கிட்டு இருந்திருக்காங்க. பழினா பழி சாதாரண பழி இல்லைங்க, அவ்வளோ உங்களை வந்து கஷ்டப்படுத்தி உங்களை கசக்கி புழிஞ்சிட்டாங்க. வெறும் உயிர் மட்டும்தாங்க இருக்குதுன்ற மாதிரி இருக்கும், கூடு மட்டும்தாங்க இருக்குது, உணர்ச்சியே இல்லைங்க, செத்து போச்சுங்க எல்லாமே. கேட்டது, பார்த்தது, நடந்தது, வந்தது எல்லாம் எனக்கு மறுத்தே போச்சுங்க. இனி என்னை யாராவது திட்டினா கூட எனக்கு உரைக்குமா என்னன்னே தெரியல அப்படின்ற அளவுக்கு நீங்கள் வந்து மனசை மறுக்க வச்சுட்டீங்க. அவ்வளோ வலிகள், அவ்வளோ வலிகள். ஒரு சின்னதாக குத்தும் போது தானே ஆரம்பத்தில் வலி தெரியும். திருப்பி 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 குத்திக்கிட்டே இருந்தால் அது நாளடைவில் அந்த வலியே நமக்கு என்னன்னே தெரியாமல் சொரணை இல்லாத மாதிரி போயிடும் இல்லையா? அதை போல் உங்கள் மனசை எவ்வளவு கஷ்டப்படுத்தணுமோ அவ்வளோ கஷ்டப்படுத்திட்டாங்க. ஒரே சொல்ல திருப்பி திருப்பி எத்தனையோ முறை சொல்லியிருப்பாங்க, நீ இதனால தான் இப்படி ஆயிட்ட, உன்னோட வளர்ச்சி தான் இப்படி ஆயிட்ட ஆடம்பர செலவு தான் பண்ணேன், சாதாரண ஒரு செலவு பண்ணியிருப்பீங்க நீங்கள், அது அவங்களுக்கு ஆடம்பர செலவாக உங்களை சொல்லி உங்களை இலக்காரமாக பேசி அசிங்கப்படுத்துவாங்க. இந்த வலிகள் வந்து உங்களுக்கு ரணமாயிடும். சரி போ சொல்லிட்டு போனா போறாங்கன்னு ஆரம்பத்தில் சொல்லி இருந்தாலும் அது ஒரு நாள்னாலும் ஒரு நாள் உங்களுக்கு வந்து சிந்தனையில வரும். யோசிப்பீங்க, ஏன் இப்படி பேசுனாங்க, நான் ஒன்றும் அப்படி எதுவும் பண்ணலையே அப்படின்ற எண்ணத்துக்கு வருவீங்க. அது உங்களுக்கு வலியை ஏற்படுத்தும், கோபத்தை உண்டாக்கும். அப்போ கோபம் வரும் பொழுது அடுத்து என்ன செய்யலான்ற யோசனைக்கு உங்க மனசும் போகாது, உங்க மூளையும் போகாது. இதனாலேயே தாங்க மகர ராசிக்காரர்கள் ஒரு அடிமை மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஒரு அடிமையா போலதான் இருப்பீங்க. எதுக்குமே ஒரு சஞ்சலப்படாத நீங்க இன்னைக்கு வாழ்க்கை ஃபுல்லா சஞ்சலத்திலேயே தாங்க இருந்துட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு குரு எப்படி எந்த இடத்துக்கு வராருன்னு பார்க்கலாம். இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகுது இல்லைங்களா? அந்த தேதியில இருந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு குரு வராருங்க. இது வரைக்கும் ஐந்தாம் வீட்டுல இருந்தும் உங்களால எதுவுமே செயல்பட முடியாதது காரணம் கூட இருந்தவங்க மட்டும்தான். உங்களுக்கு புரிஞ்சிக்கிற தன்மை இல்லை. ஏன்னா ஐந்தாம் வீட்டு குருவும் நல்ல சிறப்பான வழிவகையில தான் செஞ்சிருப்பாரு. இருந்தாலும் நீங்க வந்து கூடுவார் தோஷம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தேவை இல்லாதவர்களை உங்க பக்கத்துல நீங்க வச்சிருந்ததோட விளைவு குரு பகவான் தந்ததை உங்களால வாங்கிக்க முடியாம இன்னைய வரைக்கும் அதே இடத்துல இருந்துட்டு இருக்கீங்க. ஆனா ஆறாம் இடத்து குருவும் சுபஸ்தானம் தாங்க. ஆறாம் இடத்துக்கு வர்றதும் ரொம்ப நல்லதுதான். உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆனா நீங்க இனி அந்த தவறை எதுவும் பண்ணாம புதுசா இனி உங்களோட வாழ்க்கையை மட்டும் பார்க்க ஆரம்பிக்கணும், உங்களை மட்டும் நம்ப ஆரம்பிக்கணும். என்னால முடியும், எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்ற இடத்துக்கு நீங்க நிச்சயமா வந்து ஆகணுங்க. இல்லைன்னா அவங்களுக்கு உங்கள் தெரியும், உங் அவங்க கிட்ட போய் நான் ஆலோசனை கேட்குறேன், மற்றவங்க கிட்டலாம் நான் ஆலோசனை கேட்டுக்கிறேன், என் கூட இருக்கவங்களாம் எனக்கு நல்லா தான் பண்ணுவாங்க நீங்கள் நினச்சி ஆலோசனை கேட்டிங்கன்னா எந்த செயலும் உங்களால் வெற்றி பெற முடியாது. எந்த செயலுக்கும் அவங்க உறுதுணையாக இருக்க மாட்டாங்க. எப்பையும் உங்களை பார்த்து பொறாம குணத்திலே இருக்கிறவங்க, இப்போ நான் இதை செய்ய போகிறேன்னு சொன்னால் மட்டும் அவங்க உங்களை விட்டுருவா போகிறாங்க. இன்னும் உங்கள் பேரில் வந்து ஒரு எரிச்சலும் வயித்தெரிச்சலும் தான் இருக்கும் அவங்களுக்கு. நீங்களாம் நல்லா இருந்துட்டு அவங்களால தாங்கிக்கவே முடியாதுங்க. அப்படி ஒரு குணத்து கூட இருக்கிறவங்க கிட்டெல்லாம் நீங்கள் வந்து இருக்கிறது உங்களோட தப்பு தான். அது உங்களுக்கும் தெரியாமல் நடந்த ஒன்று தான். இதை நீங்கள் வேணுன்ட்டே இப்படி இப்படிப்பட்ட ஆளு தான் இவங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கூட இல்லை, அவங்க நல்லவங்கன்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருந்திருக்கிறீங்க. இன்னை வரைக்கும் நீங்கள் நம்பிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. இப்பயாச்சும் கண்டுபிடிங்க, யார் நல்லவங்க, யார் நமக்காக வாழக்கூடியவர்கள், யார் நமக்கு சொல்லவங்க, நல்லது சொல்கிறவங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. நல்லது உங்கள் முகத்துக்கு முன்னாடி நல்லவங்களாவே பேசுவாங்க, நல்லதே சொல்லுவாங்க, நல்லா இருக்கணுன்றதுக்காகவே சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்த நிமிஷம் நீங்கள் கிளம்பி வந்த பிறகோ இல்லை உங்கள் பின்னாடியோ போயிட்டு அதை வேற விதமாக சொல்லி உங்களுக்கு அந்த நல்லதை நடக்க விடவே மாட்டாங்க.
அதனால் உங்களுக்கு விரயம் ஏற்படும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் இருக்கலாம், இல்லை எந்த வேலையாக இருந்தாலும் பொருளாதார இழப்பை சந்திக்க நேரிடுங்க. உங்களை மட்டும் வச்சு செஞ்சீங்கன்னா பொருளாதாரம் ஏற்படாது. அதாவது வீழ்ச்சி அடைய வாய்ப்பில்லை, பொருளாதாரம் ஏமாற்றம் நடக்காது. பொருளாதார ஏமாற்றம் மட்டும் கிடையாது, நம்பிக்கை துரோகமும் நடந்துடும் அந்த இடத்துல. பொருளாதாரத்தை கூட நீங்கள் எப்படியாவது சமாளிச்சுக்கலான்ற ஒரு தைரியத்தில் இருப்பீங்க. ஆனால் நம்பிக்கை துரோகம் செய்யும் பொழுது உங்களால் அதை ஏற்றுக்கவே முடியாது. இவங்களா நமக்கு இப்படி பண்ணாங்க, நாம் இன்னைய வரைக்கும் அப்படி நினச்சது இல்லையே, எத்தனையோ வருஷம் பழக்கமாச்சேன்ட்டு உங்களுக்கு அன்னைக்கு தோணும் பொழுது அது இன்னும் உங்களுக்கு மனக்கசப்பையும் மன சங்கடத்தையும் ஏற்படுத்திடும். இதனால கொஞ்சம் உஷாராக இருங்க, யார் பேச்சும் கேட்காதீங்க. நான் எனக்கு தெரியுன்ற இடத்துக்கு நீங்கள் இனி வந்து தான் ஆகணும். எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு இனிமேல் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. நிச்சயமாக குரு பகவான் யாரோ ஒரு நல்லவர்கள் மூலமாக உங்களுக்கு தெரியாத விஷயத்தை கூட நிச்சயமாக சொல்லுவார். அப்பயே நீங்கள் யோசிச்சு தான் பார்க்கணுமே கோசரம் அவங்க சொன்ன உடனே எல்லாத்தையும் எடுத்து செய்யாதீங்க. ஏன்னா யார் இந்த உலகத்தில் நல்லவங்கன்னு நமக்கு இன்னும் கண்டுபிடிக்கிற அளவுக்கு நாம் ஒன்றும் பெரிய அறிவாளியெல்லாம் கிடையாது. வரவங்க நல்லவங்க மாதிரியே தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க சுயரூபத்தை ஒரு நாள் காமிக்கும் பொழுது நமக்கு தாங்கிக்கிற சக்தி இல்லாமல் போயிடும். அதே போல் இந்த ஆறாம் வீட்டு குரு உங்களை கெடுக்கலைங்க, உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுக்குறார், நல்ல ஆசீர்வாதத்தை வழங்குறார், நீங்க நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், வைராக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். குரு உங்களுக்கு வைராக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். யாரெல்லாம் அந்த வைராக்கியத்தோடு இருக்கிறீங்களோ மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமா வெற்றி உண்டுங்க. செய்யக்கூடிய வேலையில வைராக்கியமா இருக்கணும், குடும்பத்துல வைராக்கியமா இருக்கணும், ஒத்துமையா இருக்கணும்னு வைராக்கியமா இருங்க. ஏன்னா குடும்ப ஒற்றுமை இல்லாத அளவுக்கு குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுத்தி விட்டு கலவரம் பண்ணி விட்டுருவாங்க. உங்களுக்கு எந்தவித சூழ்நிலையிலையும் மற்றவங்களால பிரச்சனை வரக்கூடாதுன்றதுல கவனமா உறுதியா வைராக்கியமா இருங்க. உங்களை அலட்சியப்படுத்தவங்க முன்னாடியும் கேவலப்படுத்தினவங்க முன்னாடியும் நிமிர்ந்து நிற்கணும்னு ஃபஸ்ட்டு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், அதில் தான் வைராக்கியம் வைக்கணும். என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்துனீங்க, என்னை எவ்வளோ காயப்படுத்திருக்கிறீங்க, உங்கள் முன்னாடி நான் நிமிர்ந்து மட்டும் நிற்கிறேன், உங்ககிட்ட நான் சண்டைக்கு வரல, நீ பண்ணது தப்புன்னு சொல்ல வரல, ஆனால் நான் தைரியமாக நின்று வெற்றி மட்டும் அடைஞ்சிடுறேன், அதுக்கப்புறம் என்ன நடக்குது பார்க்கலான்னு ஒரு வைராக்கியத்தை நீங்கள் மனசில் வைக்கணுங்க. யார்கிட்டையும் சண்டைக்கு போகிறதுனால ஒரு பெரிய பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் நம்ம வெற்றி அடைஞ்சு காமிச்சோம்னு வச்சுக்கோங்க, அதுதாங்க உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். அன்னைக்கு தான் அவங்களெல்லாம் நீங்கள் வந்து எந்த இடத்துல வச்சிருக்கிறீங்கன்னு அவங்களுக்கு உரைச்சிரும். அதுக்கப்புறம் உங்களை பார்த்தாலே அவங்க பயப்பட ஆரம்பிப்பாங்க. பண வரவு ஏற்படுதுங்க. ஆறாம் இடத்து குரு வந்து சுபஸ்தானத்தில் வர்றதுனால உங்களுக்கு பணம் வந்து நல்ல பணம் அமோகமாக இருக்குது, வளர்ச்சி இருக்குதுங்க, தொழில் வளர்ச்சியும் இருக்குது. பணம் வர ஆரம்பிக்கும் பொழுது கடனை அடைக்கிறதுக்கு மட்டும் முயற்சி பண்ணுங்க. கடனை வாங்குறதுக்கு எந்த சூழ்நிலையிலும் இந்த கடனை வாங்கி இந்த கடனை அடைக்கிறேன், அந்த கடனை வாங்கி இந்த கடனை அடைக்கிறேன்னு முயற்சி பண்ணவே பண்ணாதீங்க. வரக்கூடிய பணத்தால் எப்படியெல்லாம் சிறிது சிறிதாக அடைக்க முடியும், எந்த வகையில் அடைக்கணும், யார்கிட்ட எப்படி பேசி இந்த கடனை அடைச்சிட்டு வெளியே வரணும்னு சொல்லிட்டு சிந்திச்சு செயல்படுங்க. நிச்சயமாக கடன் அடையிறதுக்கான காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தை தவற விட்டீங்கன்னா வாழ்க்கையில் கடன் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இந்த காலகட்டத்தில் முடிந்த அளவுக்கு கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
மகர ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய எல்லா நாட்களும் சிறப்பான காலமாக தான் இருக்குது. அது ஏப்ரல் இருபத்தி ஒம்போதுக்கு அப்புறம் இன்னும் நல்ல வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றே ஒன்று தாங்க, யாரையும் நம்பாதீங்க. எந்த செயல் செய்கிறதா இருந்தாலும் ஆலோசனை பண்ணி யோசித்து செய்யலாமா வேணாமா, இல்லை கொஞ்சம் தள்ளி போட்டு செய்யுங்க. உடனே உடனே செய்யணும்னு எதுவும் கிடையாது இல்லையா? கொஞ்சம் தள்ளி போடுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போட்டு செய்யும் பொழுது அந்த செயல் வேறுபாடு தெரியும். இப்படி செய்ய போகிறேன்னு போனவங்க கொஞ்சம் அப்படி மாறும் பொழுது உங்களுக்கு பிரச்சனையும் வராது, பொருளாதார இழப்பீடும் ஏற்படாது. அதனால் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. எடுத்த உடனே எடுத்த கவுத்தேன் எல்லாத்தையும் வேக வேகமாக தான் செய்வேன், அடுத்த நிமிஷமே முடிப்பேன்னா யாராலையும் முடியாதுங்க. காலம் இருக்குதுங்க. இன்னைய ஒரே நாளில் காலம் முடிய போகிறது கிடையாது. ரொம்ப நாள் நம்ம பயணம் பண்ணணும் இந்த காலத்தில். அதனால கொஞ்சம் நிதானத்தை மட்டும் நீங்கள் கடைப்பிடித்தா போதுங்க. ஐந்தாம் இடத்து குருவை வேஸ்ட் பண்ணிட்டீங்க, இதுக்கு மேலே ஆறாம் இடத்து குருவை நிச்சயமாக வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை முழுசாக பயன்படுத்திக்கோங்க. குரு பகவானோட ஆசி உங்களுக்கு நிறைய இருக்குது. உங்களோட நல்ல குணத்துக்கு நல்ல எண்ணத்துக்கும் குரு பகவான் உங்கள் பக்கத்திலேயே இருக்கிறாருன்னு நினச்சிக்கோங்க. அவர் செய்யக்கூடிய அத்தனை நல்லதையும் முழுசாக அனுபவிக்கணும்னா நீங்கள் அதுக்கு தயாராகிக்கிறது உங்கள் கடமைங்க. வாழ்க்கை மாற்றத்தை கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாலே பிரச்சனை பாதி போயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. எனக்கு என்ன தகுதி, நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு நீங்கள் இன்னை வரைக்கும் தெரிஞ்சுக்காதனால தானே மற்றவங்க கிட்ட போய் ஆலோசனை கேட்டுக்கிட்டு வரீங்க. அவங்க கொடுக்குற அட்வைஸும் உங்களுக்கு படு பாதாளத்தில் விழறதுக்கு தானே கொடுப்பாங்க. உங்களோட அறிவாளிலாம் யாரும் கிடையாதுங்க. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தான் நினச்சிக்கிறீங்க நமக்கு ஒன்றும் தெரியாதுன்னு. நிச்சயமாக உங்களை விட அறிவாளி மற்றவங்க உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அறிவே கிடையாதுன்னு கூட வச்சுக்கோங்களேன். நிச்சயமாக உங்களுக்கு அறிவெல்லாம் கிடையாது. உங்களை ஒரு அறிவு இருக்கிறவங்களா இருந்தால் இந்நேரத்துக்கு உங்களை ஒரு நல்ல இடத்துல அவங்க வந்து பார்த்துருப்பாங்க. அறிவு கட்டவங்கன்றதுனால தான் உங்களை இன்னமும் கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் தான் அறிவாளி. மகர ராசிக்காரர்கள் தான் நிச்சயமாக அறிவாளி, படிப்பாளிங்க, பொருளாதாரத்தை எப்படி கையாளணும்னு தெரிஞ்சவங்க. அப்படிப்பட்ட உங்களையே அவங்க வந்து தேவையில்லாத விஷயத்தால கஷ்டப்படுத்திட்டாங்க. இப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் நல்ல நிலையில தான் இருக்கிறாரு, நல்லது தான் செய்ய போறாரு. சிந்தித்து மட்டும் செயல்பட்டா போதும். யோசனையா இருக்கணும், உஷாரா இருக்கணும். இது இது எல்லாத்தையும் கவனமா இருந்துட்டீங்கன்னா மட்டும் போதுங்க, வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்குது. வரக்கூடிய காலங்கள் இந்த காலத்துக்கான காலங்களாக தாங்க இருக்குது. வரக்கூடிய காலங்களை நீங்கள் நல்லா அனுபவிக்கணும்னா இந்த காலத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிறது உங்கள் திறமை. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.